ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20, பலி மகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 15. திருடம் பண்டிதமானி அக்ஞக ஸ்தப்தோ அசி அஸ்மத் உபேக்ஷயா மச்சாசன அதிகோ யஸ்த்வம் அச்சிராத் பிரஷ்யசே ஸ்ரீயக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். திருடம் உனது முடிவில் நிலையான உறுதியுடன் இருக்கிறாய். பண்டிதமானி உன்னை சிறந்த பண்டிதனாக எண்ணிக்கொண்டு, அக்ஞ அதே சமயத்தில் மூடனாகவும், ஸ்தப்த திமிர் பிடித்தவனாகவும், அசி நீ ஆகிவிட்டாய், அஸ்மத் எங்களை, உபேக்ஷையா அவமதித்ததன் மூலம், மத் சாசன அதிக என்னுடைய அதிகாரத்தின் எல்லையை கடந்து, யா உன்னைப் போல ஒருவன், துவம் நீதான், அச்சிராத் மிக விரைவில், பிரஷ்யசே விழுந்து விடுவாய், ஸ்திரிய எல்லா ஐஸ்வர்யங்களிலிருந்தும். டிரான்ஸ்லேஷன். நீ அறிவற்றவனாக இருந்தாலும் பெயரளவே ஆன ஒரு பண்டிதனைப் போல ஆகிவிட்டாய். ஆகவே என்னுடைய கட்டளையை மீறும் அளவுக்கு திமிராக வீரம் பேசுகிறாய். என்னுடைய உத்தரவை மீறியதால் மிக விரைவில் உன்னுடைய ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் நீ இழந்து விடுவாய். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் பின்வருமாறு கூறுகிறார். பலி மகாராஜா பண்டித மானியாக இருக்கவில்லை அல்லது கற்றவரைப் போல பொய் வேஷம் போடுபவராக இருக்கவில்லை. மாறாக பண்டித மான்யஜராக, அதாவது மற்றெல்லா பண்டிதர்களும் அவரை வணங்கும் அளவிற்கு மிகச்சிறந்த பண்டிதராக இருந்தார். அவர் மிகவும் கற்றறிந்தவராக இருந்ததால் பெயரளவே ஆன அவரது ஆன்மீக குருவின் கட்டளையை அவரால் மீற முடிந்தது. பௌதீக வாழ்வின் சூழ்நிலைகளை பற்றிய எந்த பயமும் அவரிடம் இருக்கவில்லை. யாரிடம் பகவான் விஷ்ணு அக்கறை கொண்டிருக்கிறாரோ அவர் வேறு எவரை பற்றியும் அக்கறை கொள்ள வேண்டியதில்லை. இவ்வாறாக பலி மகாராஜா அவரது ஐஸ்வர்யங்களை ஒருபோதும் இழக்கப் போவதில்லை. பரமபுருஷ பகவானால் அளிக்கப்பட்ட ஐஸ்வர்யங்களை கர்மகாண்டத்தால் அடையப்பட்ட ஐஸ்வர்யங்களோடு ஒப்பிடக்கூடாது. அதாவது பக்தரொருவர் செல்வந்தராக மாறுவாரானால் அவரது செல்வம் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு அன்பளிப்பு என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட செல்வம் ஒருபோதும் அழிந்துவிடாது. ஆனால் பலன் கருதும் செயலால் அடையப்படும் செல்வம் எந்த வினாடியிலும் அழிந்துவிடக்கூடும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 15 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் முடிவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.